ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாயா வந்து ரகுராம் கிட்ட வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை காமிச்சிடுறாங்க. காமிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சிவா காலில் அந்த பொண்ணையும் சரி ஊர் மக்களையும் வந்து அதிரடியாக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சு தன்னோட தம்பியோட கௌரவத்தை மீட்டுட்டாருன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம்ம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து வேண்டியதெல்லாம் நடக்கட்டும்ட்டு சிவாவுக்கு வந்து தலையில் வந்து தண்ணியை வச்சுட்டு ரெடி பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு ஒரு பொண்ணு வர்றாங்க. வந்தோடனே வந்து நீ எதுக்குமா நிப்பாட்ட சொல்கிற அப்படின்னோடனே, இல்லை மாயா கிட்ட வந்து ஆதாரம் இருக்கான், அதனால் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயமும் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே ஃபோனை லவுட் ஸ்பீக்கரில் போடணும். மாயா ஃபோனில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிட வேணாம், என்கிட்ட வந்து சிவா சித்தப்பா தப்பு பண்ணலன்னு என்கிட்ட ஆதாரம் இருக்குது, அதனால் அவசரப்பட்டு எதுவும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டு ஊர் மக்கள் எல்லாரும் வந்து தூண்டி விட்றாப்புல நம்ம மகாலிங்கம் எப்படி அதான் வந்து சொல்லியாச்சு, தண்டனை கொடுக்க வேண்டிய நேரத்தில் இப்படி பண்ணால் எப்படி அப்படின்னு கேட்டோன்னா, நிப்பாட்டுங்க, ஒரு நல்லவன் வந்து தண்டிக்கக்கூடாது, அவன் வந்து ரொம்ப நல்லவங்கிறதுனால அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா வந்து நிச்சயமாக கொடுக்கணும் அப்படின்னோன்னா, அதெல்லாம் முடியாதுன்னொன்னே இங்கே நான் சொல்கிறது தான் இறுதி முடிவு அப்படின்னு வந்து ரகுராம் வந்து இப்போ தான் வந்து நல்லபடியாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மாயா ஒன்றும் அப்படிப்பட்டவ கிடையாது, அவகிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னால் அவள் வந்து எப்போவுமே சரியான இடத்துல தான் நிற்பா அப்படின்னு சொன்னோன்னா சரி வரட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் டக்குன்னு மாயாவை வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த பொண்ணு வந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாங்க. டக்குன்னு போகிறவங்க வந்து எங்கே தப்பிச்சு ஓடலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் விட மாட்டான்னு அந்த பொண்ணை வந்து பிடிச்சிடுறாங்க. எங்கள் சிவா ஐயா மேலே பழியை போட்டுட்டு நீ வந்து எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறியா, இரு உனக்கு வந்து உண்டு இல்லைன்னு பண்ண போகிற பாரு மாயா அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து மாயாவும் சீனுவை பார்த்தோன்னே வந்து இவன் வந்து சொல்லிடுறான், இவங்க நேற்று ராத்திரியே வந்து என்னை வந்து வம்பிழுத்தாங்க, மிரட்டிகிட்டு இருந்தாங்க, அதனால் வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேல் நாங்கள் பேச வேண்டியது இல்லை, பேச வேண்டிய ஆளே வருவார் அப்படின்னோடனே யார் வரப்போகிறா அப்படின்ட்டு வந்து மகாலிங்கமும் சரி பயந்துட்டு நடுங்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணும் சரி, அவங்க கரெக்டாக டோரை திறந்துட்டு வந்தோன்னா அவங்க புருஷன் வர்றதை பார்த்தோன்னா ஐயோ இவனா, இவன் வந்து அடிப்பானே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஓட பார்க்குறாங்க. ஓடாமல் பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். பிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவர் வந்து வந்தோடனே நீ இன்னும் திருந்தவே இல்லையா, என் மேலே பழியை போட்டு போனேன், இப்போ என்னடா இந்த ஊருக்கு வந்து அதே வேலையை பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, யார் நீ, எதுவாக இருந்தாலும் என் முன்னாடி வந்து சொல்லுன்னு ரகுராம் சொன்னோன்னே, ஐயா வணக்கம், இந்த மாதிரி வந்து இவளோட புருஷன் நான் தான் அப்படின்னோடனே, இத்தனை நாள் நீ எங்கே இருந்த, நான் வந்து உள்ளே இருந்தேங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே, ஓன் ஆட்சியெல்லாம் எப்படி நான் வந்து ஏற்றுக்க முடியும் அப்படின்னோடனே, ஏற்கனவே ஒரு ஊர் அந்த ஊர்லேருந்து பிரச்சனை பண்ணிட்டு தான் ஏன் இவளால் நான் உள்ளே போனேன், இப்போ மறுபடியும் இதே மாதிரி தான் இவ பண்ணிக்கிட்டு இருக்கா, அதை முதல்ல நீங்கள் எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னோடனே, நீ ஏன் அங்கேருந்து வந்தவன், நீ சொல்கிறதெல்லாம் நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு மகாலிங்கம் வந்து எல்லாரையும் பேச வைக்கிறாங்க. சரிங்கய்யா நான் எதுவும் பேச வேணாம், கையில் வந்து ஒரு வீடியோ இருக்குல்ல அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ குடும்பம்னு மாயா கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து அந்த வீடியோ வந்து காட்டுறாங்க. காட்டினதுக்கப்புறமேட்டுக்கு வந்து ரகுராம் பார்த்துட்டு செம கடுப்பாயிடுறாங்கன்னு சொல்லலாம்.
அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து எல்லோரும் பார்த்ததுன்னா, ஆமாம் இதை காசு வாங்கிட்டு தான் பண்ணியிருக்கேன். அட பாவி மனுஷா, எங்கள் ஐயாவை பார்த்து தப்பாவை வந்து பழிய போட்டு வச்சுட்டேல்ல, இரு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறோம் அப்படின்ட்டு அவளை வந்து அடிக்க போகிறாங்க. இருங்க இருங்க, அவளை அடித்தா மட்டும் அடிக்கலாம் கூடாது, முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இவன் வந்து காசு வாங்கினால மாயா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இவ காசு வாங்கினவ வந்து தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. இவளுக்கு வந்து காசு கொடுத்தவர் யாருன்னு வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் வந்து கேட்குறாங்க, யாருமா அது அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுங்கய்யா, அவங்க முகத்தெல்லாம் நான் பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனில் பேசினாங்க. அதுக்கு அடுத்தது வந்து முகத்தை காட்டாமல் இதெல்லாம் செஞ்சால் காசு தருவேன் அப்படின்னாங்க, அதனால் நான் செஞ்சேன் அப்படின்னோடனே இதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னோடனே மாயா வந்து சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டத்துக்குள்ளேயே ஒரு ஆள் வந்து அந்த இவளுக்கு காசு கொடுத்தவன் இருக்கான் அப்படின்னு அதிரடியாக மாயா வந்து பேசணுன்னா அவங்க யாருங்கிறத ஃபோன் நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு மாயா பேசினப்ப உனக்கு யாராவது பயப்படாதமான்னு ரகுராம் சொல்கிறாங்க. இல்லை எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு மழுப்பிக்கிட்டே இருக்கப்ப வந்து கண்ணா பின்னான்னு வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். நீங்கள் வந்து அவசரப்பட்டு தேவையில்லாமல் என் தம்பியை வந்து பஞ்சாயத்தில் வந்து நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னோன்னா அவர் சொன்னதை வந்து நீங்கள் கேட்டிருக்கணும். நாங்கள் என்ன பண்ணுறது, கண்ணால் பார்த்துட்டோம், அதனால் வந்து நாங்கள் சொன்னோம் அப்படின்னோடனே கண்ணால் காப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மெய் அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம் சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு சரிங்கய்யா இப்போ என்ன நடந்து போச்சு, அதுதான் வந்து அந்த பொண்ணை வந்து உடனே வந்து மணி வந்து சொல்லிடுறாப்புல, அவருக்கு வந்து சும்மாலாம் விடக்கூடாது, மேற்கொண்டு இன்னொரு ஆளுக்கிட்டையும் வந்து இந்த மாதிரி வம்பெல்லாம் இழுக்கக்கூடாது, அவளுக்கு ஏதாவது தக்க பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிடுறோன்னு சரி அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாரும் வந்து ஆமாம் ஆமாம் அப்படின்னு வந்து சிவாவோட ஊர் மக்கள் எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ரகுராம் வந்து நிப்பாட்டுங்க எல்லாரும், யாரும் அவசரப்படாதீங்க, நம்ம ஊரில் எல்லாரும் வந்து பொண்ணுங்களை வந்து தெய்வமாக நம்மளாம் மதிப்போம், அதனால் நம்ம வந்து இந்த ஊருக்கிட்டேயும் அந்த புருஷன் அவரோட புருஷன்கிட்டயே வந்து என்ன செய்யணுமோ அவங்களே செஞ்சுக்கட்டும், நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறப்ப வந்து அதே அப்படியே எப்படி போக முடியும், நடந்த பிரச்சனைக்கு வந்து சிவாவோட கௌரவத்தை மீட்கணுன்னா முதல்ல வந்து காலில் விழுவணும் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பொண்ணு வந்து சிவா காலில் வந்து மன்னிப்பு கேட்டுறாங்க. மன்னிப்பு கேட்டு முடித்தோன்னே அதான் மன்னிப்பு ஆச்சுல போக வேண்டியதானே அப்படின்னோடனே ரகுராம் விடலை, நீங்கள் வந்து ஒழுங்காக விசாரிக்கிறதுனால நீங்கள் பண்ண தப்புனால தான் நீங்களும் காலில் விழுந்தே ஆகணும் ஊர் மக்கள் எல்லாரும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் எல்லாரையும் சொன்னோன்னே அதெல்லாம் எப்படிங்கய்யா முடியும் அப்படின்னா நீங்கள் தெரியாமல் அவன் மேலே பழிய போட்டீங்களே அதுக்கு உண்டான தண்டனை தான் இது அப்படின்னு சொன்னோன்னே ஊரில் உள்ள எல்லாரும் வந்து இப்போ வந்து காலில் விழுந்துடுறாங்க. காலில் விழுந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சிவாவை எந்திரிக்க சொல்லிடுறாங்க. மாயா வந்து ரொம்ப நன்றின்னு வந்து பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து சிவாவுக்கு வந்து இப்படியே போவேன்னா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நல்லபடியாக கௌரவமாக கெத்தாக வந்து வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையில் அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை அட்டகாசமாக முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.